ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம் என்பது தன்னுடைய அடிஸ்தானம், அதாவது ஸ்வஸ்தானம், அதாவது சுவ கூட்டல் ஸ்தானம். சுவ என்பது தான், அதாவது தன்னுடைய, ஸ்தானம் என்பது இருப்பிடம். எப்பொழுது அகங்காரம் மனதில் அடங்குகின்றதோ அப்பொழுது மனதிற்கு தொழில் இல்லாமல் தன்னுடைய சொஸ்தானத்தில் பிரவேசிக்கின்ற சமயம். அந்த நிலைமை மனத்தினுடைய சுழுத்தி ஆகிறது. அது எப்படி என்றால், அப்பொழுது மனதிற்கு யாதொரு அறிவும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்கின்ற நிலைமை. அது எவ்விதமெனில், நாம் இப்பொழுது பகல் என்று சொல்லுகின்ற சமயத்தில் வெளியிலிருந்து ஒரு வீட்டினுடைய அறையினுள்ளில் சென்றால் அப்பொழுது அதனுள்ளில் மிகவும் இருட்டாய் யாதொன்றும் அறியாத விதத்தில் ஒரு பிரமதை, அதாவது திகைப்பு உண்டாகின்ற நிலைமையாகும். இது சர்வ ஜனங்களுக்கும் அனுபவம் அல்லவா? அப்படி வெளியிலிருந்து அகங்காரமாயிருக்கின்ற நான் என்கின்ற நிலைமை மனதில் சேருகிற சமயம் மனம் தன்னுடைய பாகிய விருத்திகள், அதாவது வெளிச்செயல்கள் எல்லாம் விட்டு தன்னுடைய சொஸ்தானத்தில் பிரவேசிக்கிறது. அச்சமயம் மனதிற்கு யாதொரு பிரகாசமோ அறிவோ இல்லாமல் சுத்த இருட்டாய் ஒன்றும் அறியாமல் இருக்கின்ற நிலைமையாகின்றது. அது மனதினுடைய சுழுத்தி ஆகிறது. இதாகும் சுவாதிஷ்டானம் என்கின்ற நிலைமை. ஆத்ம வணக்கம்.